வணக்கம். பஞ்சகவ்ய விளக்கு நாட்டு பசுவினுடைய சாணத்திலிருந்தும் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பால், தயிர், கோமியம், நெய் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூத சக்தியை கொண்டது இந்த பஞ்சகவ்ய விளக்கு. இந்த பஞ்சகவ்ய விளக்கு வீட்டில் வந்து ஹோமம் செய்த பலனை தரக்கூடியது. வீட்டில் வந்து நம்மளால் தினமும் ஹோமம் செய்ய முடியாது. அப்போது ஹோமம் செய்த பலனை தருவதற்கு இந்த பஞ்சகவ்ய விளக்கை தினமும் வீட்டில் ஏற்றுறது மூலமாக ஹோமம் செய்த பலனை நமக்கு வீட்டில் நம்ம வரவழைச்சிக்கலாம். நிறைவான செல்வ செழிப்பை ஏற்படுத்தக்கூடியது. வீட்டில் வந்து நல்ல அதிர்வுகளை உருவாக்கக்கூடியது இந்த பஞ்சகவ்ய விளக்கு. அதாவது வீட்டில் வந்து சில வீட்டில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே போனாலே ஒரு நெகட்டிவ் எனர்ஜி மாதிரி இருக்கும். அப்போது அந்த மாதிரியான எனர்ஜிகளை மாற்றுவதற்கு பாசிட்டிவான எனர்ஜி அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு, நிரந்தரமாக அந்த வீட்டில் நல்ல அதிர்வுகள் இருக்கிறதுக்கு தொடர்ந்து நீங்கள் பஞ்சகவ்ய விளக்கு ஒரு 48 நாள் தொடர்ந்து ஏற்றும் போது அந்த வீட்டில் நல்ல அதிர்வலைகள் உருவாக ஆரம்பிக்கும். அந்த வீட்டில் இருக்கிறவருடைய உடல்நிலையும் மனநிலையும் சீரும் சிறப்புமாக மாறுவதற்கான வழிவகையை ஏற்படுத்தும் இந்த பஞ்சகவ்ய விளக்கு. இதை பயன்படுத்தி வெற்றி அடையவும். நன்றிகள் கூடி வாழ்க வளமுடன்.